M H C தேர்வர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த கோர்ட்டான வேலையானது, அதாவது O A masalchi watchman, so இந்த ரிசல்ட்டு குறித்தான ஒரு சில முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு சில நிகழ்வுகளும் நடந்திருக்கு. ஸோ அது என்ன அப்படின்றத தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருக்கும் பட்சத்தில் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக்கை போடுங்க. ஸோ மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிசல்ட்டை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குழப்பங்களும் கிடையாது அப்படின்றதையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஏன் அப்படின்னா இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு பேர் கிட்டத்தட்ட வந்து ஒரு கோடி ஒரு கோடியே அறுபத்தாறு லட்ச ரூபாய்க்கு பக்கம் கொடுத்து இந்த வேலை வாங்கி தருவதாக சொல்லி ஏமாத் ஏமாந்துருக்காங்க. ஸோ ஏமாற்றிருக்காங்கன்னு கூட சொல்லலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு, அதாவது பெரும்பாலான மக்களுக்கு வந்து இந்த எக்ஸாமோட நம்பிக்கையே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வந்திருக்கு அப்படின்னு கூட சொன்னோம். ஸோ இந்த மாதிரிலாம் ஏமாத்துறாங்களா அப்படின்னு ஸோ நூறு சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது நூற்றுக்கு நூறு சதவீதம். ஸோ இப்போ வரக்கூடிய தேர்வுகளில் இந்த மாதிரி ஒரு ஏமாற்றங்கள் நடக்கிறது கிடையவே கிடையாது, வாய்ப்பும் கிடையாது. ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு சிலர் ஏமாந்துருக்காங்க, வேலை வாங்கி தரவரதா சொல்லி ஏமாற்றிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் யாருக்கிட்டேயும் பணம் கொடுத்து இந்த வேலையில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தெரியும் இவங்களுக்கு தெரியும், ஸோ அதெல்லாம் வேலை நூறு நூற்றுக்கு நூறு பர்சன்ட் கிடைக்கும் அப்படின்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ராட் தனம் பண்ணி உங்கள்கிட்ட பண்ணாங்கன்னா தயவு செஞ்சு வேலை வாங்கி தரேங்கன்னு சொல்லி இந்த மாதிரிலாம் ஏமாறாதீங்க. ஸோ இதை பொறுத்தளவுக்கு எம்எஸ்சியை பொறுத்தளவுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் நேர்மையான முறையில் தான் எடுக்கிறாங்க. நீங்கள் எக்ஸாம் கரெக்டாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தால் சரி, இன்டர்வியூ எல்லாமே கரெக்டாக போயிருந்தால் சரி, இந்த வேலை நூறு சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். ஸோ அதை விட்டுட்டு நம்ம பணம் கொடுத்து வேலை வாங்குறது இது ஒரு நடக்காத காரியம். ஸோ அப்படி மாதிரி ஏமாந்தவங்களோட லிஸ்ட்டை தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களையும் வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சிட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் அந்த மாதிரி தவறுகளை பண்ணாதீங்க. ஸோ இந்த O A masalchi watchman, so இந்த ரிசல்ட், அதாவது இந்த செலெக்ஷன் பட்டியலை வந்து பார்த்திங்கன்னா இது குறித்து வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் என்ன அப்படின்னா, தற்போது வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் அப்டேட் வந்து போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி வந்து தகவல் சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட இரண்டு நாட்களுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா இந்த அப்டேட் வரக்கான தகவல் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி ஈவினிங்குக்குள்ளே ரிசல்ட் ஆனது பப்ளிஷ் ஆகிடும், அதாவது செலெக்ஷன் பட்டியலானது பப்ளிஷ் ஆகிடும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. கட் ஆஃப் கண்டிப்பாக இந்த முறை குறைக்க, அதாவது குறைஞ்சே வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அப்படி பார்த்திங்கன்னா ரொம்ப லாங் டைம் ஆனதுனால இப்போ வேகன்சிகளை இன்க்ரீஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறை பொறுத்தளவுக்கு இந்த எக்ஸாம், அதாவது சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எக்ஸாம் அப்படின்றது கொஞ்சம் பாசிபிள் கம்மி தான், எலெக்ஷன்லாம் வரதுனால. ஸோ அந்த வேகன்சியும் இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இன்க்ளூ இன்க்ளூடிங் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து ஒரு நை எல்லாருக்குமே, அதாவது மினிமம் வந்து ஒரு அறுபத்தி எட்டு மார்க்லேருந்தே வந்து தொடங்கும். அதாவது அறுபத்தி எட்டு மார்க் இருந்தால் கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அறுபத்தெட்டு, எண்பது, ஸோ எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்பு கிடைக்கும். ஸோ இந்த எக்ஸாம் இந்த இதில் பொறுத்தளவுக்கு கோர்ட்டில் பொறுத்தளவுக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது. அதாவது ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர், சீனியர் படிப்பு, ஜூனியர் படிப்பு, lift operator lift operator, examiner, reader, இந்த மாதிரி இந்த கோர்ட்டை பொறுத்தளவுக்கு ஏகப்பட்ட போஸ்டிங்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு தான் ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தாமதமாகி இருக்குது. ஸோ இனியும் தாமதம் ஆகாது, ரிசல்ட் கண்டிப்பாக வெளியே வெளியிட்டுருவாங்க. ஸோ வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம், thank you.